வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சசிகலா அவர்கள் எம்எல்ஏ பதவி ஏற்கப் போகிறாரா? ஆர்கே நகர் தொகுதியில் எம்எல்ஏவாக போட்டியிடப் போகிறார். இது அதிமுகவின் ஒருங்கிணைந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட பிறகு சசிகலா அவர்கள் முதல் முறையாக ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அந்த தொகுதி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்டு மிகப்பெரிய அளவில் ஓட்டு வத வங்கிகளை சேகரித்த தொகுதியாகத்தான் தற்பொழுது தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் சசிகலா அவர்கள் இந்த தொகுதியை தான் முதலில் டிக் செய்துள்ளார். சரி, சுயேட்சையாக போட்டியிடப் போகிறாரா, இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போகிறாரா என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று பல எதிர்ப்புகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவை மீட்டெடுக்கும் பணியில் செங்கோட்டையன் அவர்களும் களமிறங்கிவிட்டார். இனி அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியாது என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸிற்கு கடுமையான ஆதரவுகளை தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அவர்களும் சசிகலா அவர்களும் தொலைபேசியில் பேசிவிட்டதாகவும், இந்த முறை களத்தில் நீங்கள் இறங்குங்கள், உங்களை நான் வெற்றியடைய வைக்கிறேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் பேசிவிட்டதாகவும், இதனால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க முடியவில்லை என்றால் சுயேட்சையாகத்தான் ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா அவர்கள் போட்டியிடுவதாக தற்பொழுது தகவல்களும் வெளியாகியுள்ளது. சரி, சசிகலா அவர்கள் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டு விட்டார், தோல்வி அடைந்தால் என்ன செய்வது? அதாவது டிடிவி தினகரனும் ஆரம்பத்தில் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இடைத்தேர்தலின் பொழுது டிடிவி தினகரனை வெற்றியடைய வைத்த மக்கள் சசிகலா அவர்களை வெற்றியடைய வைக்க மாட்டார்களா? அந்த தொகுதி அதிமுகவின் கோட்டை தான். சசிகலா அவர்களது செல்வாக்கு அந்த தொகுதியில் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வகையில் அமையும் என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவின் முக்கியமான நிர்வாகிகளை சசிகலாவை வெற்றியடைய வைப்பார்கள் என்ற ரகசிய தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, சசிகலா அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றியடையக்கூடிய வகையில் தான் அமையும். ராமநாதபுரத்தில் கூட ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாவது இடத்திலும் அதிமுகவின் வேட்பாளர் மூன்றாவது இடத்திலும் இருந்திருப்பார். அதை நாம் பார்த்திருப்போம். அதற்கு காரணம் அதிமுகவின் ஓட்டுகளும் ஓபிஎஸ்ஸிற்கு விழுந்ததுதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதேபோல்தான் ஆர்கே நகர் தொகுதியிலும் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக, டிடிவி தினகரன் மூலமாக, செங்கோட்டையன் மூலமாக சசிகலா அவர்கள் வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபைக்குள் போவது உறுதி. மேலும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கிவிட்டால் அதிமுக கோட்டைக்கு செல்வது உறுதிதான் என்பதற்கேற்ப சசிகலா தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது.